இந்த மகா சிவராத்திரி நீங்கள் விழிப்புணர்வாக இருந்தால் இதனால் மகத்தான நன்மை நாம் சம்பாதிச்சுக்க முடியும்.
புதுச்சேரியில் மேற்கு வங்க மாநில முதல்வர் மமதாவின் உருவ பொம்மையை பாஜகவினர் எரிக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை கிளப்பியது. மேற்கு வங்கத்தில் நடைபெற்ற கூட்டு பாலியல் கொடுமையை கண்டித்தும் இது தொடர்பாக எவ்வித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாத அம்மாநில முதல்வர் மமதா பானர்ஜியை கண்டித்தும் புதுச்சேரி மாநில பாஜக மகளிர் அணி சார்பில் மாநில தலைவி ஜெயந்தி சர்மா தலைமையில் பேரணி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராஜா தியேட்டர் சிக்னலில் இருந்து தொடங்கிய பேரணி முக்கிய வீதிகள் வழியாக சம்பா கோவில் அருகே வந்தபொழுது தடுப்புகளை அமைத்து பாஜகவினரை போலீசார் தடுத்து நிறுத்தினர். அப்பொழுது மமதா பானர்ஜிக்கு எதிராக கோஷங்களை எழுப்பிய மகளிர் அணியினர் திடீரென தாங்கள் கொண்டு வந்த மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜியின் உருவப்படத்தை கிழித்தெறிந்தும் செருப்பால் அடித்தும் தீயிட்டு கொளுத்தியும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அது மட்டுமின்றி தாங்கள் மறைத்து வைத்திருந்த மமதாவின் உருவ பொம்மையை அவர்கள் திடீரென எரிக்க முயன்றனர். அப்பொழுது போலீசார் தடுக்கவே பாஜகவினருக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது.